அன்பான நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். Welcome to K K channel. இன்றைக்கி வந்து நம்ம சோயா சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த சோயா சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலான புரோட்டீன் சத்து உள்ளது. அதனால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். சோயாவை வந்து நம்ம வேக வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு தட்டில் விரித்து வச்சுக்கணும். இப்போ சோயா வந்து தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் காற்று பதமாக வச்சுக்கிட்டு அதில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு, இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து வந்து சிக்கன் மசாலா, இது வந்து ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். பிடிக்காதவங்க இது ஆப்ஷனல் தான், ஒமிட் பண்ணிடலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து வந்து கடலை மாவு இல்லைன்னா பொரிகடலை மாவு ரெண்டில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லைன்னா கடலை மாவு மட்டும் இருந்தால் கூட கடலை மாவு போட்டுக்கலாம். அடுத்து வந்து அரிசி மாவு ஒரு ஸ்பூன். அடுத்து வந்து எண்ணெய் கொஞ்சம் நம்ம ஊற்றுனோம்னா மசாலா வந்து சோயாவோட நல்லா ஒட்டிக்கிட்டு வேகும் போது கிறிஸ்பியாக வரும். இதை நம்ம கலந்து விட்டுட்டு அடுத்து வாணலியில் எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வந்து மசாலா புரட்டி வச்சுருக்கிற சோயாவை எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சோயா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இது வந்து புரோட்டீன் சத்து உள்ளது. இதில் வந்து நம்ம அசைவ பிரியர்கள் வந்து நான்வெஜ்ஜை விடணும்னு நினைக்கிறவங்க, சைவத்துக்கு மாறணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த சோயாவை சாப்பிட்டோம்னா நமக்கு புரோட்டீன் சத்து அதிகமாக கிடைக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தால் லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.